அதாவது இது வேண்டும், இது இன்றைக்கி நேற்று இல்லை, இது அவங்களுடைய பழைய டெக்னிக்கு. எப்போ அந்த 2000 ஆரம்பத்தில் வந்து அஜித் படம் ஓடுற திரையரங்கெல்லாம் போயிட்டு வந்து இவங்க Trisha வை கட் அவுட் வைக்கிறது, அங்கே போயிட்டு படம் நல்லா இல்லைன்னு கோஷம் போடுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டுருந்தாங்க இந்த பயலுங்க. அந்த வேலையை வந்து இப்போ ரஜினி படத்துக்கு பண்ணுறாங்க. அந்த இடத்துல நைஸாக வந்து லியோவை சொருகி விட்டுருப்பான். ஏன்னா நீங்கள் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லியிருக்கிற உங்களுக்கு தான் அந்த பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது Tamil Cinema இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் ஹையஸ்ட் வசூல் நம்பர் 1 இப்போ வரைக்கும் ஜெயிலர் தாங்க, அது ஈக்குவலாக எந்த படமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். அவர் நிஜமாகவே பார்த்தது அந்த 3 படங்களை தான் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில். நீங்கள் குறிப்பிடுற அந்த 2 கருமத்தையும் அவர் பார்க்கவே இல்லை. உங்களுக்கு வந்து டைம் இருந்து பொறுமை இருந்து பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா அந்த லியோன்ற படத்தை பாருங்கள் திரும்ப. அது எந்த அளவு கேவலமான படம், எவ்வளோ தப்பான படம், இந்த மாதிரி ஒரு படம்லாம் வந்து அலோவ் பண்ணிக்கூடாது நியாயமாக அந்த படத்துக்கு. இல்லை என்னத்தை நீ கிழிக்க முடியும் அந்த படத்துக்கு எதிராக? என்ன நீ ஒரே ஒரு புல்லை கூட பிடிங்க அந்த பக்கம் போட முடியாது. இந்த படம் வந்து மக்களுக்கான படமாக மக்கள்கிட்ட சிம்மாசனம் போட்டு உக்காந்துருச்சு. நீ வந்து ஒரு கொசு மாதிரி சுற்றி சுற்றி வந்து என்னத்தை நீ கிழிக்க போகிற? இனி அடுத்து வந்து ஏதாவது ஒரு அஜித் படமோ, அடுத்து திரும்ப Suriya படம், இல்லை ரஜினி படம், இப்படி வரும்போது திரும்ப இந்த கும்பல் கிளம்பி வரும். அப்பயும் இதே மாதிரி செருப்படி தான் வாங்குவாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன்.
சமீபத்தில் கூலி திரைப்படம் வெளியிட்ட சில திரையரங்குகளில் சில ஊர்களில் கூட சொல்லலாம், சம்மந்தமே இல்லாத ஆட்கள் உள்ள வந்து படத்தை வந்து டிசாஸ்டரு நல்லா இல்லை, லியோ அளவுக்கு இல்லை அப்படின்லாம் வந்து சில பேர் பேட்டி கொடுக்குறாங்க. சில இடங்களில் வந்து அவங்கள திட்டி அமைச்சிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இந்த மாதிரி கூட்டத்தை பிடிச்சி வந்து மிதி மிதின்னு மிதிக்கணும். அதாவது இது வேண்டும், இது இன்றைக்கி நேற்று இல்லை, இது அவங்களுடைய பழைய டெக்னிக்கு. எப்போ அந்த 2000 ஆரம்பத்தில் வந்து அஜித் படம் ஓடுற திரையரங்கெல்லாம் போயிட்டு வந்து இவங்க Trisha வை கட் அவுட் வைக்கிறது, அங்கே போயிட்டு படம் நல்லா இல்லைன்னு கோஷம் போடுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டுருந்தாங்க இந்த பயலுங்க. அந்த வேலையை வந்து இப்போ ரஜினி படத்துக்கு பண்ணுறாங்க. இந்த கடந்த 3 படங்களாக வந்து தொடர்ச்சியாக அதை பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அது வந்து ரொம்ப நாள் வந்து இந்த வண்டி ஓடாது, கண்டிப்பாக வந்து ஒரு நாள் கையங்களவும் மாட்டுவாங்க. அப்போ போட்டு மிதி மிதின்னு மிதிக்க போகிறாங்க மொத்த கூட்டமும். அதாவது இந்த ரசிகர் அந்த ரசிகர் இல்லை, பொதுவாக சினிமா ரசிகர்கள் அத்தனை பேருமே இந்த பசங்களை வந்து ஓட ஓட உதைப்பாங்க.
இல்லை சார், அப்படிதான் சம்மந்தமே இல்லாமல் ஜெயிலர் திரைப்படப்போ ஒரு தேட்டரில் வந்து ஒருத்தர் பேசி இது மாதிரி உதைச்சாங்க. சம்மந்தமே இல்லாமல் எதுக்கு இவங்களோட எண்ணம் தான் என்ன, ஏன் இந்த மாதிரி வந்து இவ்வளோ கேவலமான செயல்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க?
இல்லை, இவங்களுக்கு வந்து என்னென்னா ரஜினியை மிஞ்சிட்டார், அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணும் ஒரு ஒரு இடத்துலையும்.
இதை நீங்கள் இதை விட ஒரு முக்கியமானது என்னென்னா, கடந்த சில தினங்களாக வந்து இந்த கூலி படத்துடைய டிக்கெட் விற்பனை பற்றி நிறைய வீடியோக்கள் வந்துட்டுருக்கு. அதே போல் பதிவுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க சோஷியல் மீடியாவில். சம்மந்தப்பட்ட நிறுவனமே வந்து அஃபிஷியலாக பல விவரங்களை வந்து வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த படம் தான் ரெக்கார்ட் புது ரெக்கார்ட் படைச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல நைஸாக வந்து லியோ சொருகி விட்டுருப்பான். ஏன்னா நீங்கள் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லியிருக்கிற உங்களுக்கு தான் அந்த பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது Tamil Cinema இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் ஹையஸ்ட் வசூல் நம்பர் 1 இப்போ வரைக்கும் ஜெயிலர் தாங்க, அது ஈக்குவலாக எந்த படமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறமாவும் பார்த்தீங்கன்னா லியோ படம் வந்து டாப்பில் இருக்குது, அதுக்கப்புறமா தான் வந்து ஜெயிலர் அப்படின்ற மாதிரியான அந்த பதிவுகளை நீங்கள் பார்க்கலாம். அதாவது ஃபேப்ரிகேட்டட் பதிவுகள் இதெல்லாம் வேணுமுன்னே வந்து இவங்க கிரியேட் பண்ணி ஒரு நம்பரை செட் பண்ணி இந்த நம்பர் வந்து ப்ரீ ரிலீஸ் இவ்வளோ ரெக்கார்டு இவ்வளோ ரெக்கார்டுன்னு போடுறாங்க. ஏண்டா இத்தனை நாள் எங்கே போச்சு அந்த படம்? ஏன் கோட் வந்துச்சு அப்போ எங்கே போச்சு அந்த படம்? நம்பர் 1 ஏன் சொல்லலப்போ? இது எல்லா தியேட்டர் ஓனர்லேருந்து டிஸ்ட்ரிபியூட்டர் வரைக்கும் அத்தனை பேருமே வந்து ஜெயிலர் நம்பர் 1 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ வந்து ஜெயிலரை 3வது இடத்துக்கு தள்ளிட்டு லியோவை 2வது இடத்துல கொண்டு வந்து வைக்கிறாங்க, கூலி ஃபஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. இந்த அயோக்கியத்தனத்தை வந்து தொடர்ச்சியாக சிலர் இந்த ஆன்லைனில் இருக்கிற சில பசங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் வாங்கி கட்டிக்க போகிறாங்க அவங்க.
இல்லை சார், படத்தோடைய வசூல் டிஸ்ட்ரிபியூட்டர், தேட்டர் ஓனர்ஸ் இவங்களுக்கு தெரியும். அவங்க அஃபிஷியலாகவே சொல்கிறாங்க, எங்கள் தேட்டரில் இந்த வருஷம் ஜெயிலர் தான் நம்பர் 1, இப்போ இந்த வருஷம் கூலி அதிக வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அவங்களே சொல்கிறாங்க. ஒரு தேட்டரில் வராத வசூல் இவங்களுக்கு எங்கேருந்து வருதுன்னு கேட்குறேன் நான்.
அதுதாங்க இப்போ என்ன ஆகும்னா, இவங்க அந்த ஜெயிலர் ஓடுச்சு இல்லையா, அந்த டைமில் சைலண்ட்டாக இருந்துருவாங்க. அந்த ஜெயிலர் ஓடின டைமில் வந்த அந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரியும். அதனால் இவனுக்கு வந்து அங்கே எதுவும் வாலாட்ட முடியாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவானுங்கன்னா, ஒரு வருஷம் அல்லது 2 வருஷம் கழித்து அடுத்த படம் ரிலீஸ் ஆகும், ரஜினியோட அடுத்த படம். அப்படி ரிலீஸ் ஆகும்போது இவங்க நைஸாக தூக்கிட்டு போயிட்டு அந்த படத்தை வந்து நாங்கள் ரஜினி படத்துக்கு அடுத்து இந்த படம் தாங்க, அப்புறம் தாங்க ஜெயிலர் அப்படிங்கிற மாதிரியா ஒரு பிம்பத்தை வந்து இவங்க கட்டமைப்பாங்க. இது தொடர்ந்து இவங்க செய்கிற அயோக்கியத்தனம், ஃப்ராடு பசங்க. இதை வந்து என்னைக்காவது ஒரு நாள் வந்து இவங்க பொது வெளியில் மாட்டிக்கிட்டு அசிங்கப்பட போகிறானுங்க.
இல்லை சார், Rajinikanth அவர்கள் வந்து ஆடியோ லான்ச் விழாவில் லோகேஷ் கனகராஜ் படங்கள் பெருமையாக பேசும்போது அதில் மாநகரம், கைதி, Vikram இந்த படத்தை மட்டும் தான் சொன்னார். மாஸ்டர் திரைப்படத்தில் லியோ திரைப்படத்தில் சொல்லாம விட்டுட்டாரு அப்படின்ற ஒருத்தன் வந்து பேசுகிறான். இது நீங்கள் எப்படி எடுத்துக்க முடியும்?
ஏன் அதை சொல்லணும்? சொல்ல வேண்டிய கட்டாயம் அவருக்கு என்ன இருக்குது? அவர் பார்த்த படம் எதுவோ, அவருக்கு பிடிச்ச படம் என்னவோ அதை தான் சொல்ல முடியும். அவர் நிஜமாவே பார்த்தது அந்த 3 படங்களை தான் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில். நீங்கள் குறிப்பிடுற அந்த 2 கருமத்தையும் அவர் பார்க்கவே இல்லை. அதனால் வந்து அவர் அதை பற்றி குறிப்பிடல. அந்த படங்களை பற்றி அவருக்கு தெரியவும் தெரியாது, சொல்ல வேண்டிய அவசியம் அந்த இடத்துல இல்லை. ஏன்னா அவர் மாநகரம், கைதி இந்த படங்கள் முடிஞ்ச பிறகு என் படத்துக்கு வான்னு கூப்பிடுறாரு.
அவர் வந்து வரல, இடையில வேறு ப்ராஜெக்ட் போயிட்டு அப்புறம் அந்த அவர் ஒரு ஸ்டோரி ரெடி பண்ணிட்டு வராரு. அந்த டைமில் வந்து Kamal சார் கூப்பிட்டு வந்து எனக்கு ஒரு 40 நாள் தான் கால் ஷீட் வேணும், கொஞ்சம் அனுப்பி வைங்கன்றார். நான் அனுப்பி வச்சுட்டேன்னு சொல்கிறாரு. இது நடந்த நிகழ்ச்சியை சொல்கிறாரு அவர். இவன் படத்தை எதுக்கு அந்த இடத்துல தூக்கி அவர் பேசணும்? அது பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இவனுக்கு பிஆர்ஓ பண்ணுறது தான் அவர் வேலையா?
இல்லை சார், ஒருத்தர் நபர் கூட பேட்டி எடுக்கிறாங்க, லியோ உடைய சூப்பராக, அந்த நபர் என்ன சொல்ற, லியோ அது மயிராவதுன்றார், அது ஒரு படமாயான்னு கேட்குறாரு அவரு. ஸோ அந்த மாதிரிலாம் விமர்சனம் பண்ணுறாங்க. இந்த பக்கம் என்னன்னா லியோவுடைய கம்மின்றாங்க. லியோ வந்து உண்மையிலே ஒரு படமா அது எனக்கே டவுட்டாக இருக்கு.
நீங்கள் இப்போ திரும்ப சொல்கிறேன், உங்களுக்கு வந்து டைம் இருந்து பொறுமை இருந்து பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா அந்த லியோன்ற படத்தை பாருங்கள் திரும்ப. அது எந்த அளவு கேவலமான படம், எவ்வளோ தப்பான படம். இந்த மாதிரி ஒரு படம்லாம் வந்து அலோவ் பண்ணிக்கூடாது. நியாயமாக அந்த படத்துக்கு டபுள் ஏ கொடுத்து அதை கட் பண்ணி தூக்கி போட்டிருக்கணும் அந்த படத்தை. அது அந்த அளவுக்கு ஒரு நரபலிங்கிற கான்செப்டை வச்சு ஒரு படம் வருது. அதில் ஒருத்தன் நடிச்சிட்டு வந்து இது ஒரு பெரிய படம் பெருசாக ஓடிச்சுன்னு சொல்லிக்கிட்டு திர்றான்னா இது எவ்வளோ பெரிய கேவலம், இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது. அதுவெல்லாம் ஒரு படமாக? இந்த படத்தை பற்றி வேறு இதில் ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து அந்த படத்தை பற்றி பேசுவாரா? மிக தவறான ஒரு படம். பெத்த அப்பன் பிள்ளைய கொல்லணும்னு நினைக்கிறான், பெத்த அப்பா வந்து பொண்ணை கொல்லணும்னு நினைக்கிறான், சொந்த சித்தப்பா அந்த பொண்ணை கொல்லணும்னு நினைக்கிறான். இப்படி ஒரு படத்தை எவனாவது எடுப்பானா? ஏன்டா கொல்லணும்னு சொன்னால் கொலை பண்ணிவிட்டு அவனுக்கு பவர்ஸ் வருமா? எங்கிருந்து வரும்? மேலே ஆகாயத்துலேருந்து அப்படி கொட்டுமா தலைமையில் நேராக? இப்படி ஒரு கான்செப்ட்டு அதை ஒரு படமாக எடுத்து வச்சுக்கிட்டு அதை இத்தனை காலம் வெக்கமே எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படிடா உங்களுக்கெல்லாம் வந்து மனசு வருது? நீங்கள்லாம் சாப்பாடு தான் சாப்பிட்றீங்களா? எப்படி வந்து இந்த படத்தை இது ஒரு படம்னு சொல்லிட்டு இத்தனை நாள் தூக்கி சுற்றுறீங்க?
இன்னொரு நபர் வந்து கேள்வி கேட்குறாரு சார், என்னென்னா பெத்த அம்மா அப்பாவை சேர்க்கல, கட்டின பொண்டாட்டி குழந்தைங்களையும் சேர்க்கல, காருக்கு ஒழுங்காக வரி கட்டல, வீட்டுக்கு ஒழுங்காக வரி கட்டல, அவர் நினைச்சதை சுத்துறாரு, ரசிகர்களை சந்திக்கிறது கிடையாது, Trisha வீட்டு நாய்க்குட்டியை கொஞ்சிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நடிகர் வந்து ஒரு அரசியலுக்கு வரும்போது இவரை ஃபாலோ பண்றவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு. அவர் கேட்கறது நியாயம் தானே சார்? அது
நியாயம்தான். ஏன்னா தனி மனித வாழ்க்கையில் ஒருத்தன் எப்படி இருக்கான், இப்போ வெறும் சினிமா நடிகனாக இருக்கிற வரைக்கும் நீ எப்படி வேணால் இருந்துக்க. அப்பா அம்மாவை கிட்ட வச்சுக்க, இல்லை தூக்கி தூர வச்சுக்க, பொண்டாட்டி கிட்ட வச்சுக்க, இல்லை பொண்டாட்டி விட்டு வேறு யாரு கூட இரு. இது எல்லாம் வந்து ஒரு நடிகனாக இருக்கிற வரைக்கும் வந்து ஒரு காசிப்பாக போயிடும். அது அவ்வளோதான். ஒரு கிசுகிசுவாக எழுதிட்டு கடந்து போயிடுவாங்க. அதை படிச்சுட்டு யாரும் அதை கேர் பண்ண மாட்டாங்க. இன்னும் கூட சொல்லுவாங்க, அவன் காசு அவனுடைய வசதி, யார் கூட வந்துட்டு போகிறான் நமக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லி கூட போவாங்க. அது எது வரைக்கும்? ஒரு சினிமா நடிகனாக இருக்கிற வரைக்கும். நான் வந்து இங்கே இதையே ஆணி வேற பிடுங்க போகிறேன், அப்படியே மாற்ற போகிறேன், இப்படி செஞ்சு கிழிக்க போகிறேன், மக்களுக்கு இனி நான் தான் எல்லாமே, இப்போ இருக்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இந்த கட்சிகள்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் எல்லாமேன்ட்டு அடுத்த கட்சியோட கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் காப்பி அடித்து இதுதான் எனதுன்னு சொல்லி ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிற இந்த தற்குறியெல்லாம் வந்து அரசியலுக்கு அன்ஃபிட்டு. இதெல்லாம் வந்து அரசியலை பற்றி பேசவே தகுதி இல்லாத நபர். இவர் வந்து என்னத்தை மக்களுக்கு செஞ்சு கிழிக்க போகிறாரு? இவருக்கு மக்களை பற்றிய பார்வை ஏதாவது இருக்கா? இதுதான் என்னுடைய விஷயம்னு சொல்கிறதுக்கு ஏதாவது துப்பு இருக்கா? இவர் நான் என்னென்ன செய்ய போகிறேன், கட்சியோட கொள்கை என்னன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு போட்டார். இந்த கொள்கையெல்லாம் யாருடையது? இவர் ரூம் போட்டு தனியாக உட்காந்து யோசிச்சாரா? இது அவ்வளவும் வந்து திமுகவுடைய கொள்கை, இது அவ்வளவும் திராவிடர் கழகத்தோட கொள்கை. அதை தூக்கிருந்து வந்து இப்போ காப்பி சினிமாவை எப்படி ரஜினியை பார்த்து காப்பி அடித்து நான் ஒரு சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு தெரிஞ்சானோ, அதே போல் இன்றைக்கி அரசியலில் அடுத்த கட்சிகளுடைய கொள்கையெல்லாம் தூக்கிட்டு வந்து இதெல்லாம் வந்து எங்கள் கொள்கை, இதெல்லாம் எங்கள் கொள்கை தலைவர்கள். ஏண்டா பெரியார் வேணும், அண்ணா வேணும், உனக்கு திமுகவோட கொள்கையெல்லாம் வேணும். ஆனால் திமுக வந்து எதிரி கட்சி, தமிழ்நாட்டுக்கு ஆகாத கட்சியா? இதைத்தான் வந்து நீ வந்து அரசியல்னு சொல்லிட்டு சுற்றிட்டு திரியா? இந்த அரசியல் வந்து எந்த லெவலுக்கு வந்து இங்கே எடுப்பணும்னு உனக்கு தெரியுமா? இந்த தேர்தலில் தெரியும்.
இல்லை சார், இப்போ இந்த திரையரங்கு ரிலீஸ் ஆகும்போது ரொம்ப சின்ன சின்ன பசங்களை, இந்த 18 வயசு 19 வயசு பசங்களாம் கூப்பிட்டு வந்து மைக்கில் பேச விட்றாங்க. இந்த படம் நல்லா இல்லை சார், லியோ அளவுக்கு இல்லை சார், அந்த அளவுக்கு இல்லை சார், மாஸ்டர் அளவுக்கு இல்லை சார்னு பேச வைக்கிறானுங்க. அப்புறம் ஒருத்தர் கூப்பிட்டு வான் பண்ணுறாரு, எப்பா நீங்கள் இப்படிலாம் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு ஓட்டு கூட கிடைக்காதுப்பா, ரஜினி ரசிகர்கள் ஓட்டோ இல்லை மற்ற ரசிகர்கள் ஓட்டோ அப்படின்றாங்க. எங்களுக்கு பரவாயில்லன்றாங்க. இவங்க ரசிகர்கள் ஓட்டு இல்லாமல் இவங்க அவ்வளோ ஜெயிச்சிருவாங்களா? எனக்கு புரியவே இல்லை அவங்க சொல்கிற கான்செப்ட்டு.
அவங்களுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியாதுங்க. முதல்ல அரசியலுங்கிறது அரவணைச்சு போகணும், பாரபட்சம் பார்க்காம நடந்துக்கணும், எதிரியை கூட வந்து மதித்து நடக்கணும். அதுதான் அரசியல். அப்படித்தான் வந்து இதுக்கு முன்னே இருந்த அத்தனை தலைவர்களும் இப்போ இருக்கிற தலைவர்கள் வரைக்கும் அப்படித்தான் அரசியல் பண்ணுறாங்க. இவங்க தான் தற்குறிகளாச்சே. அவங்களுக்கு இதெல்லாம் போய் சொன்னால் புரியுமா? இல்லை தானாக தான் கற்றுப்பாங்களா? அதெல்லாம் கற்றுக்க மாட்டாங்க. தற்குறிகளுக்கு வந்து என்ன எப்படி வந்து மண்டையில் ஏற்றுவீங்க? அவங்க பட்டு தான் திருந்துவானுங்க, திருந்த மாட்டாங்க, பட்டு தெரிஞ்சுப்பாங்க, அவ்வளோதான். அது இனி வர்ற நாட்களில் தெரியும்.
இல்லை, ரஜினி ரசிகர்கள் ஓட்டே வேண்டாம் பரவாயில்லன்ட்டு இந்த படத்தை டிசாஸ்டர் பண்ணணும்னு வந்து துடிக்கிறாங்களே, இவங்கெல்லாம் நல்ல ஆட்டில் நல்லது நடந்தாவே பிடிக்காது அவங்களுக்கு.
இல்லை என்னத்தை நீ கிழிக்க முடியும் அந்த படத்துக்கு எதிராக? என்ன நீ ஒரே ஒரு புல்லை கூட பிடிங்க அந்த பக்கம் போட முடியாது. இந்த படம் வந்து மக்களுக்கான படமாக மக்கள்கிட்ட சிம்மாசனம் போட்டு உக்காந்துருச்சு. நீ வந்து ஒரு கொசு மாதிரி சுற்றி சுற்றி வந்து என்னத்தை நீ கிழிக்க போகிற? இந்த படம் வந்து மகத்தான வெற்றியை டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஒரு நாளில், அதாவது முதல் நாளில் 200 கோடிக்கு மேலே வசூல் பண்ண படம் அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டு மக்களெல்லாம் வந்து திருவிழாவுக்கு வர்ற மாதிரி வராங்க தேட்டருக்கு. நான்லாம் வந்து இவ்வளோ ஆண்டு காலத்தில் நான் எவ்வளோ படங்கள் பார்த்துருக்கேன், ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்துருக்கேன். அதுவும் இந்த 2000லேருந்து இந்த 25 ஆண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கூட்டம், இந்த மாதிரி ஒரு கலெக்ஷனு, அதுவும் ரிவ்யூஸு, மக்களுடைய ரிவ்யூஸு இவ்வளோ பாசிட்டிவாக வந்து நான் இன்றைக்கி தான் இப்போ தான் பார்க்குறேன். அந்த அளவுக்கு வந்து இந்த படத்துக்கு மக்களிடம் செல்வாக்கு அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி சில்லற பசங்களால் வந்து என்ன பண்ணுற முடியும்? இவங்க கொடுக்குற பேட்டியால் என்ன பண்ணுற முடியும்?
இல்லை சார், தொடர்ந்து இந்த மாதிரி Rajinikanth படங்கள் அப்புறம் அஜித் படங்கள் இவங்கள மட்டும் தானே சார் அவங்க டார்கெட்டே பண்ணுறாங்க. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இவங்க என்ன வேணால் பண்ணிட்டு போகிறாங்க. இதெல்லாம் வந்து ஜனங்க மத்தியில் பெருசாக எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு. இல்லை, இவங்க பண்ணுற அவ்வளோத்தையும் வந்து ஃப்ராடு பசங்கடா, இவங்க வேணும்னு பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து திட்டமிட்டு பண்ணுற வேலை அப்படின்னு ஜனங்க சொல்கிறாங்களே. நீங்கள் கடந்த முறை வேட்டையன் படம் ரிலீஸ் அப்போ இவங்க பண்ணதையெல்லாம் பார்த்துட்டு பெண்கள் வந்து அவ்வளோ பேர் சொல்கிறாங்க, யார் யார் எவ்வளோ காசு வாங்குறான் எதிராக ரிவ்யூ பண்ணுறதுக்கு, நெகட்டிவ் பரப்புறதுக்கு எவ்வளோ காசு வாங்குறான்றதெல்லாம் வந்து மக்கள் சொல்கிற அளவுக்கு ஆகிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு எக்ஸ்போஸ் ஆகிட்டானுங்க. இனி என்ன பண்ணாலும் வந்து எடுபடாது அது. இனி அடுத்து வந்து ஏதாவது ஒரு அஜித் படமோ, அடுத்து திரும்ப Suriya படம், இல்லை ரஜினி படம், இப்படி வரும்போது திரும்ப இந்த கும்பல் கிளம்பி வரும். அப்பயும் இதே மாதிரி செருப்படி தான் வாங்குவாங்க.
சரி சார், பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you sir, thank you.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.